இன்னும் குமாரபாளையம் குமாரபாளையங்கிறீங்க, நான் எனக்கு சொல்றதுக்கு அது விருப்பமே இல்லை. மொத்தமே பதினாறாயிரம் ஓட்டு நாடாளுமன்ற தேர்தலில் ஏடிஎம்கே பிஜேபி சேர்ந்தா கூட கொஞ்சம் கூட இருக்கு. பத்தாயிரம் ஓட்டு நம்ம சேர்த்தி வாங்கினா நம்ம தான் அங்க ஜெயிக்கிறோம். பத்தாயிரம் ஓட்டு நம்மளால வாங்க முடியும். அரசினுடைய திட்டங்களை கொண்டு சேர்த்து ஏற்கனவே வழங்கிய திட்டங்களோடு இப்ப பத்தாயிரம் முகாம்கள் நடத்த போறாங்க மாண்பு முதலமைச்சர்கள். ஜூலை ஐந்தாம் தேதி தொடங்கி விடுபட்ட மகளிருக்கு கலைஞர் உரிமை திட்டத்தின் மூலமாக அதை வழங்குவதற்கும் மாண்பு முதலமைச்சர்கள் அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே அரசினுடைய திட்டங்களை முழுவதுமாக கொண்டு சென்று அந்த பணிகளை நாம் சிறப்பாக செய்திட வேண்டும். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கிழக்கு மாவட்ட செயலர் சொன்னதைப் போல வருகின்ற இருபதாம் தேதி நம்முடைய உறுப்பினர் சேர்க்கைக்கான பணிகளை நாம் தொடங்க இருக்கின்றோம். முதலமைச்சருடைய கட்டளை ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய அந்த பூத்துல முப்பது சதவீதம் வாக்காளர்களை உறுப்பினராக சேர்க்க வேண்டும். நாம் இலக்கு நாற்பது விழுக்காடு என்று நிர்ணயம் செய்திருக்கின்றோம். நிச்சயம் நம்மால் நாற்பது விழுக்காடு உறுப்பினர்களை சேர்க்க முடியும். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அந்த நாற்பது விழுக்காடு சேர்த்து அந்த நாற்பது விழுக்காடு நாம் உதயசூரியனுக்கு வாக்குகளாக மாற்றினாலே முழுவதுமான வாக்குகளை நாம் அனைத்து பூத்துகளிலும் வெற்றி பெற்றிட முடியும். மூன்று தொகுதிகளையும் வென்றெடுக்க முடியும். எனவே உறுப்பினர் சேர்க்கை ஒவ்வொரு நாளும் தொகுதி வாரியாக பூத்து வாரியாக கழகத் தலைவர் அவர்கள் மனு முதலமைச்சர்கள் அதை கண்காணிக்கின்றார். எனவே எந்த பூத்துல ஒரு நாள் சேர்த்துலனாலும் தலைவருக்கு ரிப்போர்ட் போயிடும்.